வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. ஜீரண மண்டலத்துல ஒரு பகுதி தான் குடல். இந்த குடலில் ஏற்படும் கோளாறுகள் நமது உடலின் இயக்க நிலையை பாதித்து மலச்சிக்கல் பிரச்சனையை ஏற்படுத்துதுங்க. சிலர் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை காரணமா உடல் மற்றும் மன ரீதியா பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. மலச்சிக்கல் பிரச்சனையை போக்க என்னென்ன செய்ய வேண்டும்? மலச்சிக்கல் பிரச்சனை ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமா ஏற்படுதுங்க. எனவே இந்த பிரச்சனை உள்ளவங்க மலம் கழிக்கும் போது நேராக அமர்ந்து முதுகெலும்பை வளைக்காமல் வயிற்றை வெளியில் தள்ளியபடி கால்களை ஓய்வு நிலையில் வைத்து வயிற்று பகுதியில் சிறிய அழுத்தம் கொடுக்க வேண்டுங்க. இவ்வாறு அழுத்தம் கொடுப்பதால மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவது தடுக்கப்படும். மேலும் கர்ப்பிணி பெண்கள் இது மாதிரியான பிரச்சனையை அதிகமா சந்திக்க நேரிடும். எனவே கர்ப்பிணி குழந்தை பிறப்பதற்கு முன் இந்த முறையை பின்பற்றினால் நல்ல மாற்றம் கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.